தேங்காய் ஆறு மாசம் ஆனாலும் கெட்டுப் போகாதா? அது எப்படி முடியும்? ஃப்ரிட்ஜ் இல்லைனாலும் பரவாயில்லை. பெரும்பாலான வீடுகளில் வெங்காயம், தக்காளி எப்படி அன்றாட சமையலுக்கு பயன்படுத்துகிறார்களோ அதுபோன்று தேங்காவையும் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் வழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி தேங்காய் சமைக்கும் போது ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களில் உபயோகப்படுத்தி விடுவார்கள். ஏனென்றால் தேங்காய் நீண்ட நாட்கள் நன்றாக இருக்காது. கூடுதலாக ஃப்ரிட்ஜில் வைத்தால் அதிகபட்சமாக ஒரு வாரம் மட்டுமே தங்கும். ஆனால் இது போன்று வைத்தால் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் வரை தேங்காய் கெட்டுப்போகாது என்கிறார்கள். சரி, தேங்காய் நீண்ட நாள் கெட்டுப்போகாமல் இருக்க அதை எப்படி சேமிப்பது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். காய்கறிகளின் விலை எப்படி ஏற்ற இறக்கங்களில் இருக்கிறதோ அது போன்றுதான் தேங்காயின் விலையும் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களோடு காணப்படும். இதனால் ஒரு சிலர் வீடுகளில் அதிகளவு தேங்காய் வாங்கி விடுவார்கள். ஆனால் அவை கெட்டுப்போகும்போது சங்கடப்படுவார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தேங்காய் நீண்ட நாள் கெட்டுப்போகாமல் அதை எப்படி சேமிப்பது என்பது குறித்து பார்க்கலாம். பொதுவாக நாம் கடைகளில் சென்று தேங்காய் வாங்கும்போது இரண்டு வகையிலான ரகம் கொண்ட தேங்காய்கள் இருக்கும். ஒன்று, தேங்காயின் நிறம் அடர்த்தியாக இருந்தால் அதை பழைய காய் என்றும், அதுவே சற்று லைட்டான நிறத்தில் இருந்தால் அதை புதிய காய் என்றும் சொல்வார்கள். பொதுவாக பழைய காய் அவ்வளவு விரைவில் கெட்டுப்போகாது. ஆனால் புதிய காய் சீக்கிரம் கெட்டுப்போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பார்கள். அந்த வகையில் முதலில் தேங்காயை செலக்ட் செய்யும் போது நிறம் அடர்த்தி கொண்ட தேங்காயை வாங்க வேண்டும். பின்னர் வீட்டிற்கு கொண்டு வந்து தேங்காய் நார் உரிக்கப்பட்டிருந்தால் அதை குடுமி பக்கம் மேலே இருக்குமாறு அடுக்கி வைக்க வேண்டும். மேலும் அடிக்கடி தேங்காய் நகர்த்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேங்காயில் இருக்கும் தண்ணீர் அதன் மூன்று கண்களிலும் படாமல் இருக்கும். இல்லையெனில் அதன் கண்ணில் தண்ணீர் பட்டால் தேங்காய் சீக்கிரம் அழுகி கெட்டு போய்விடும். இந்த முறையில் தேங்காயை சேமித்தால் கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரை கூட தேங்காய் கெட்டு போகாமல் பார்த்து கொள்ளலாம். சரி, முழு தேங்காய் எப்படி வைத்தால் ஆறு மாதம் கெட்டு போகாமல் இருக்கும் என்பதை பார்த்தோம். உடைத்த தேங்காயை அழுகாமல் எப்படி பார்த்து கொள்வது என்பது குறித்து பார்க்கலாம். உடைத்த தேங்காய் என்றால் அதை கன்னி பகுதியை முதலில் பயன்படுத்துங்கள். ஒருவேளை உங்களது வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை என்றால் உடைத்து தேங்காயை ஒரு வெள்ளை துணியில் கட்டி பிறகு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் தேங்காயை போட்டு வைக்கவும். இந்த தண்ணீரை நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று முறை கண்டிப்பாக மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை தேங்காய் சில்லாக இருந்தாலும் கூட இந்த முறையை பயன்படுத்தலாம் என்கிறார்கள்.
அது மட்டுமின்றி தேங்காய் மூடியில் சிறிதளவு உப்பு தடவி வைத்தாலும் கூட தேங்காய் சீக்கிரம் கெட்டுப்போகாது என கூறுகின்றனர். முழு தேங்காய், உடைத்த தேங்காய் என இரண்டையும் பார்த்தோம். அனைவரது வீட்டிலும் கட்டாயம் ஃப்ரிட்ஜ் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் வைத்து தேங்காயை எப்படி பாதுகாப்பது என்பது குறித்து பார்க்கலாம். வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் தேங்காயை துருவி வைத்துக் கொண்டு அதனை ஒரு காற்று போகாத டப்பாவில் வைத்து ஃப்ரீசரில் வைக்கவும். தேங்காய் சில்லாக இருந்தால் அதை ஒரு சில்வர் பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் தேங்காய் துண்டுகளை போட்டு அதை ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு இடத்தில் வைக்கவும். இப்படி செய்தால் தேங்காய் கெட்டுப்போகாமல் இருக்கும். இது போன்ற முறையை நிச்சயம் பயன்படுத்தி வந்தால் எந்த காலத்திலும் வீட்டில் தேங்காய் இருந்து கொண்டே இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.